Hello friends, welcome to Samsugi home. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் வீட்டில் இருந்துகிட்டே எப்படி வேலை பார்த்து பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் வெளியே போய் வேலை பார்க்குறது அப்படிங்கிறது முடியாது தான். வீட்டில் இருந்து சின்ன குழந்தைங்களை பார்த்துட்டு இருப்பாங்க, வெளியே போய் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் வேலை பார்க்கணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் இருக்கும். நம்ம ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் இருந்துட்டால் போதும். நான் ஒரு 10 ஐடியாஸ் கொடுக்குறேன், ஏதாவது ஒன்று கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். படிச்சிருக்கிறவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது, படிக்காதவங்களுக்கும் அதுக்கேற்ற மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாத்துக்குமே ஒரு முயற்சியும் ஒரு ஆர்வமும் தான் தேவை. எல்லாமே தொடங்குற வரைக்கும் தான் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் தொடங்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பிச்சிரும். நம்மளும் அப்படியே முழுசாக வேலையில் இறங்க ஆரம்பிச்சிருவோம். ஃபஸ்ட்டு வீட்டில் இருந்து செய்கிறது அப்படின்னாலே முதல்ல நம்ம கையில் எடுக்கிறது டெய்லரிங் தான். வீட்டில் ஒரே ஒரு மிஷின் இருந்துட்டால் போதும். மிஷின் இல்லை அப்படின்னாலும் இன்ஸ்டால்மெண்ட்டில் ஒரு மிஷின் வாங்கிக்கோங்க. ஒரு தொழிலுக்கான முதலீடு தான் நம்ம பண்ணுறோம், அதனால் தப்பே கிடையாது. ஏற்கனவே உங்களுக்கு டெய்லரிங் கொஞ்சம் பேசிக் தெரியும் அப்படின்னா ரொம்ப நல்லது. தெரியாது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கிளாஸில் சேர்ந்துக்கோங்க. ஒரு மாதத்துலேயே நம்ம பேசிக்காக இருக்கிற எல்லா டெய்லரிங்கும் தெரிஞ்சுக்கலாம். துணி தைக்கிறதுலே பாருங்கள், என்ன தான் நம்ம ரெடிமேடாக வாங்கிட்டு வந்தாலும் அந்த டாப்புக்கு ஒரு ஸ்லீவ் தைச்சி அதை ஃபிட்டாக நமக்கு உடம்புக்கு ஏற்ற மாதிரி பிடிச்சி தச்சு கொடுக்கறதுக்கு கரெக்டாக 50 ரூபா வாங்குறாங்க. நம்ம வீட்டில் இருந்தே செய்கிறதுனால 50 ரூபா வாங்கலை அப்படின்னாலும் ஒரு 25 ரூபா 30 ரூபா அந்த ரேட்டில் வாங்கிக்கலாம். நிஜமாவே இப்போ துணி ஆல்டர் பண்ணி கொடுக்கறதுக்கு தான் ஆட்கள் தேவையாக இருக்கிறாங்க. கொஞ்சம் கட்டையாக தைக்கிறது, கொஞ்சம் நெட்டையாக தைக்கிறது அப்படின்னு இந்த மாதிரி சின்ன சின்ன டெய்லரிங் வேலையை செஞ்சு கொடுத்தா அதிலே கொஞ்சம் பணம் பார்க்கலாம். நம்ம வீடு இருக்கிற இடத்துல இருந்து ஒரு 4 தெருவில் உள்ளவங்க கிட்ட சொன்னால் போதும், நான் அந்த மாதிரி வீட்டில் இருந்தே தைச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. ஃபஸ்ட்டு சின்ன சின்ன துணி, பழைய துணி எல்லாமே தைக்கிறதுக்கு ரெடியாக இருக்க வேண்டியதான். ஏன்னா நம்மளே அப்போ தான் பழகிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் புது துணியெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். அதுக்குள்ளே நம்மளும் டெய்லரிங்கில் கொஞ்சம் எக்ஸ்பர்ட் ஆயிடுவோம். அடுத்து நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா டியூஷன் எடுக்கலாம், யோசிக்கவே வேண்டாம். முக்கியமாக கிராமர் சொல்லிக் கொடுக்கறதுக்கு, மேக்ஸ் சொல்லிக் கொடுக்கறதுக்கு இப்படி ஸ்பெஷல் கிளாஸ் கூட ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு குட்டி குட்டி பசங்க அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேருவாங்க. 5 பசங்க, 6 பசங்க, 7 பேர், அப்படி 10, 15, ஒரு டியூஷனில் 35, 40, 50 பேர் வரைக்கும் படிக்கிறது கூட நான் பார்த்துருக்குறேன். ஒரு குறிப்பிட்ட ஃபீஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு மாதம் மாதம் வருமானம் வரும். இது ஈவினிங் டைம் அப்படிங்கிறதுனால நமக்குமே ரொம்ப வசதியாக இருக்கும். ஃபஸ்ட்டு 2-3 பிள்ளைங்களை வச்சு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தெருவில் இருக்கிறவங்க, அடுத்த தெருவில் இருக்கிறவங்க அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி டியூஷன் வந்து ஆரம்பிக்க போகிறேன், உங்கள் பசங்களை அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லிட்டாலே போதும். கொஞ்சம் இன்வால்வ் பண்ணி படிக்க வச்சிட்டோம் அப்படின்னா போதும், ரெகுலராக வர ஆரம்பிச்சிருவாங்க. ஈவினிங் ஒரு 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் தான் டியூஷன் மேக்ஸிமம் இருக்க போகுது. அடுத்த பாயிண்ட் வந்து நமக்கு படிப்பு இல்லை அப்படின்னாலும் நமக்கு நல்லா சமைக்க தெரியும் அப்படின்னா வயசானவங்களுக்கு சமைச்சு கொடுக்குறது. முன்னாடி மாதிரிலாம் இல்லை, இப்போ சீனியர் சிட்டிசன்ஸை பார்க்குறதுக்கு ஆட்கள் இல்லை தான். ஆனால் பணம் கொடுத்து பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வேலை பார்க்குறாங்க, ஆனால் அங்கேயே தங்கி வேலை பார்க்குறாங்க. மாதத்தில் 2 நாள் லீவ் உண்டு. மாதம் 20,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. ஆனால் நமக்கு தங்கி வேலை பார்க்க முடியாது தான், போயிட்டு வர மாதிரி தான் இருக்கும். ஒன்லே போய் சமைச்சு கொடுத்துட்டு வர மாதிரி இருக்கும். அதுக்கு மாதம் இவ்வளோ பணம் அப்படின்னு வாங்கிக்கலாம். ஒரு 2 மணி நேரம் வேலை தான், போய் எல்லா சமையலையும் முடிச்சுட்டு வர போகிறோம். இல்லைன்னா நம்ம வீட்டிலையே சமைச்சு கொண்டு கொடுக்குற மாதிரி பேசிக்கணும், அதுக்கு ஏற்ற மாதிரி பணமும் வாங்கிக்கலாம்.
3 நேரம் நம்ம சமைக்க தான் போகிறோம். அதில் கூட கொஞ்சம் சேர்த்து எக்ஸ்ட்ராவாக சமைக்க போகிறோம். கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் பார்த்துக்கணும், அவ்வளவுதான். அப்போ ரொம்ப வேலை ஈஸியாக இருக்கும். அந்த டைமுக்கு அவங்களுக்கு சாப்பாடு மட்டும் கரெக்டாக கொடுத்துடணும். இது ரொம்ப ஈஸியான வழி. நம்ம வேலையும் முடியும், அதோட நமக்கு அதுக்கேற்ற மாதிரி ஒரு வருமானமும் கிடைக்குது. சமையல் கொஞ்சம் பண்ண முடியும் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணலாம். இல்லை சமையலே வேண்டாம் அப்படின்னா அது தவிர இருக்கிற வீட்டு வேலைகளை பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா காலையில் 9 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புவாங்க. கரெக்டாக 1:30க்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அவங்க வந்து 3 வீட்டில் வேலை பார்க்குறாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் வீடு கூட்டி அப்புறம் மாப்பு போட்டு கொடுக்குறது, இதுதான் அவங்களோட வேலை. ஒவ்வொரு வீட்லேயும் 1.5 மணி நேரம் வேலை இருக்கும். சம்பளம் வந்து 3500 ரூபா ஒரு வீட்டுக்கு வாங்குறாங்க. அப்போ கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு 10,500 ரூபா மாதம் கிடச்சிரும். மதியத்தோட வேலை முடிஞ்சுது. மதியத்துக்கு அப்புறம் வீட்டில் ஃப்ரீயாக தான் இருப்பாங்க. இது ஒரு ஆஃப் டேக்கு வேலை பார்க்க முடியும் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல சாய்ஸ் தான். அடுத்து நம்ம வீட்டில் இருந்து வேலை பார்க்க போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாலே நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு டேலண்ட் இருக்க தான் செய்யணும். ஏதாவது ஒன்று நம்ம ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கணும். இப்போ எனக்கு தெரிஞ்சவங்க செய்கிற வேலையே சொல்கிறேன். இப்போ வீட்டில் இருந்து மாவு அரைச்சி இட்லி தோசை மாவு அரைச்சி கொடுக்குறது. ஒரு அக்கா வந்து கால் வலிக்கு மருந்து தயார் பண்ணுவாங்க. அந்த எருக்கம் இலையிலேருந்து அதை ரெடி பண்ணுவாங்க. அந்த எண்ணெய் போட்டோம் அப்படின்னா நமக்கு கால் வலியெல்லாம் பறந்து போகும். இல்லைனா வீட்டிலேயே ஹேர் ஆயில் ரெடி பண்ணி கொடுக்கலாம். முடி கொட்டுற பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்க தான் செய்யுது. ஆனால் என்னென்ன பொருட்கள் போட்டு எப்படி அந்த எண்ணெயை ரெடி பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் தெரியாது. தெரிஞ்சாலும் நிறைய பேருக்கு டைம் இல்லை. அப்போ நம்மளே அதை ரெடி பண்ணலாம். செக்கில் ஆட்டின எண்ணெய் வாங்கி அதில் வந்து தேவையான பொருட்களெல்லாம் போட்டு சூப்பராக ஆயில் ரெடி பண்ணி நம்ம சேல்ஸ் பண்ணலாம். பக்கத்தில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு சாம்பிள் பீஸ் மாதிரி அவங்ககிட்ட கொடுக்கலாம். அந்த ஹேர் ஆயில் நிஜமாவே நல்ல ஒர்த்து உள்ளது அப்படின்னா ரெகுலராக வாங்க ஆரம்பிப்பாங்க. அடுத்து எனக்கு தெரிஞ்ச ஒரு தாத்தாவும் பாட்டியும் செய்கிறாங்க. காலையில் 2 மணி நேரம் வேலை தான். பக்கத்தில் இருக்கிற தோப்புலேருந்து ஓலை, தென்னை ஓலை எல்லாமே வாங்கிட்டு வந்துப்பாங்க. டெய்லி காலையில் ஒரு 2 மணி நேரம் இருந்து கிழிச்சு அதுலேருந்து அவ்வளோ ஈக்களையும் எடுத்து விளக்குமாறு ரெடி பண்ணிடுறாங்க. கடகடன்னு வேலையை ஆரம்பிப்பாங்க. ஒரு 10 விளக்குமாறு டெய்லி ரெடி பண்ணி பக்கத்தில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டுக்கெல்லாம் கொடுத்துருவாங்க. இந்த விளக்குமாறை விரும்பி வாங்குறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. அதுலேருந்தே அவங்களுக்கு வருமானம் பார்த்து குடும்பத்தையும் நடத்திட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இது தவிர வீட்டிலேருந்தே ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுக்கலாம். எல்லா குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு தான் எல்லாரும் விரும்புகிறாங்க. ஆனால் செஞ்சு கொடுக்குறதுக்கு கண்டிப்பாக டைம் ஆக தான் செய்யும். அதே ஒருத்தங்க சுகாதாரமாக நம்பிக்கையாக செஞ்சு தராங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்க தான் செய்வாங்க. முக்கியமாக முறுக்கு, அதிரசம், எள்ளுருண்டை, அப்புறம் பாசிப்பருப்பில் செய்கிற லட்டு, இந்த மாதிரி செலக்டிவான ஸ்நாக்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ரெகுலராக கண்டிப்பாக வாங்குவாங்க. இதெல்லாம் நம்ம வாரத்தில் ஒரு நாள் டைம் ஒதுக்கி செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னாலே போதும். ரெகுலராக நம்ம சேல்ஸ் பண்ணாலே நமக்கு அதுக்கு தேவையான பணம் வந்துடும். அடுத்து முக்கியமானது சூப் ரெடி பண்ணுறது. சூப் வந்து இப்போ நிறைய பேர் விரும்பி குடிக்கிறாங்க. காளான் சூப்பு, அப்புறம் மட்டன் சூப்பு, வெஜிடபிள் சூப்பு, இப்படி நிறைய சூப்லேயே நிறைய வெரைட்டி இருக்குது. எங்கேயும் போக வேண்டாம். நல்லா சுட சுட சூப்பு ரெடி பண்ணி ஒரு பானை நிறைய நம்ம வீட்டிலே வச்சுட்டா போதும். வீட்டு வாசல்லே சூடான சூப் ரெடி அப்படின்னு ஒரு கிளாஸ் 20 ரூபான்னு நம்ம அழகாக எழுதி போர்டு மட்டும் போட்டுட்டோம் அப்படின்னா போதும். ஈவினிங் ஒரு 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் தான் இதோட டைமே. சுட சுட ஏதாவது குடிக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாமே ரெகுலராக வர ஆரம்பிப்பாங்க.
சுக்கு காப்பி கூட சூப்பராக ரெடி பண்ணி கொடுக்கலாம். மழையோ வெயிலோ எது இருந்தாலும் இந்த வியாபாரம் மட்டும் சூப்பராக நடக்கும். இது வீட்டில் இருந்துகிட்டே நம்ம சூப்பராக பணம் சம்பாதிச்சிடலாம், வெளியே எங்கேயும் போக தேவையில்லை. அடுத்து நம்ம வீட்டிலையே குழம்பு மசாலா தூள் ரெடி பண்ணுறது, வடகம் ரெடி பண்ணுறது, ஊறுகாய் ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம். பட் கொஞ்சம் டேஸ்ட்டாக செய்கிறதுக்கு தெரிஞ்சிருக்கணும், அவ்வளவுதான். குட்டி பசங்க இருக்கிற வீட்டிலலாம் 2 வடகம் பொரிச்சு கொடுத்துட்டாலே போதும், சூப்பராக சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அதனால் இதுவுமே நல்ல சேல்ஸ் ஆகக்கூடிய ஒரு ஐட்டம் தான். ஊறுகாய், வடகம், இந்த மாதிரி செலக்டிவான பொருட்களை வீட்டிலே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது தவிர கொஞ்சம் ரேராக கிடைக்கிற பொருட்களை செலக்ட் பண்ணி சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட சேல்ஸ் பண்ணுறது. முக்கியமாக வந்து பனங்கிழங்கு, வேர்க்கடலை, சிகப்பு அவல், இந்த மாதிரி ஹெல்த்தியான பொருட்கள் இதெல்லாம் எல்லாருக்கும் வாங்கணும் சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் தேடுற நேரத்தில் கிடைக்காது. இதை நம்ம வந்து வாங்கி ஒரு சைக்கிள்லேயோ இல்லை ஸ்கூட்டிலேயோ வச்சுட்டு ஒரு 4 தெருக்கு ஒரு ரவுண்ட் அடித்து வந்தோம் அப்படின்னாலே பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்டலாம் இதை சேல்ஸ் பண்ணிடலாம். அடுத்து நம்ம வீட்டிலேருந்தே செய்கிறது அப்படின்னா இதுக்கு கொஞ்சம் முதலீடு தேவை. ரொம்ப முக்கியமாக டாப்பு, நைட்டி, சுடிதார், அப்புறம் சாரீ, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ்லாம் வீட்டில் வாங்கி வச்சு சேல்ஸ் பண்ணுறது. பாவாடை, இன்னர்வேர்ஸ், அப்புறம் டவல், இந்த மாதிரி சின்ன சின்ன துணியிலேருந்து எல்லாத்தையுமே நம்ம செலக்ட் பண்ணி வீட்டில் ஒரு பக்கத்தில் வச்சுருந்தோம் அப்படின்னா போதும். சின்ன நோட்டீஸ் மாதிரி அடித்து எல்லாத்துட்டையும் சொல்ல தான் வேணும், எங்கள் வீட்டில் இந்த மாதிரி நான் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், வந்து பாருங்கள் அப்படின்னு. லேடிஸ்க்கெலாம் ரொம்ப முக்கியமானது இன்னர்வேர்ஸ், பாவாடை, நைட்டி, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா சேல்ஸ் ஆகும், ரெகுலராக சேல்ஸ் ஆகக்கூடியது. எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா கையில் கை குழந்தையோடு தான் இந்த வேலையை செஞ்சாங்க. அவங்கக்கிட்ட ஒரு மிஷின் உண்டு. துணி வந்து மீட்டர் கணக்கில் வாங்கிடுவாங்க. அந்த துணியை வந்து ஃபுல்லாகவே நைட்டியாக ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணி கடையில் போட்டிருப்பாங்க. மற்ற துணியும் தைச்சி கொடுப்பாங்க, ப்ளவுஸ் அது இதுன்னு எல்லாமே தைச்சி கொடுப்பாங்க. ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி நைட்டி தைச்சி அதை தனியாக சேல்ஸ் பண்ணுவாங்க. சாரீஸ்லாம் கொஞ்சம் விலைக்கு வாங்கி வச்சுருப்பாங்க, அதையும் சேல்ஸ் பண்ணுவாங்க. அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுப்பாங்க, குழந்தையும் பார்த்துப்பாங்க. இதை அவங்க வீட்டில் தான் ஒரு ரூமில் வச்சுருந்தாங்க. நமக்கு ஏதாவது துணி வாங்கணும் அப்படின்னா அவங்க வீட்டுக்கே போய் வாங்கிட்டு வருவோம். நான் சொல்கிறது ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ அவங்க ஒரு துணி கடைக்கு ஓனராக இருக்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் தான். வீட்டில் எல்லா வேலையும் இருக்கும், ஆனால் அதோட இதையும் ஒரு வேலையாக ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. ஒரு பக்கம் குழந்தையும் வளர்ந்துட்டே இருந்தது, அவங்களோட பிஸ்னஸும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு இருந்தது. அதுதான் உண்மை. நம்ம இதை முடிச்சுட்டு தான் அதை செய்ய போகிறோம் அப்படின்னு நினச்சா முடியவே முடியாது. கண்டிப்பாக ஃபஸ்ட்டு தொடங்கி நகர ஆரம்பித்தோம் அப்படின்னா தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம முன்னேற முடியும். அதனால எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, சின்னதோ பெருசோ எதாக இருந்தாலும் இப்போவே தொடங்கிருங்க.